சுமார் 200 ஆண்டுகளாக நம்பப்பட்ட ஒரு விஞ்ஞான கோட்பாடு இன்று தலைகீழாக மாறிவிட்டது என்றால் நம்புவீர்களா? ஜெருசலேமின் ஹீப்ரு பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் ஃபேரடே விளைவை பற்றிய புதிய உண்மையை கண்டுபிடித்துள்ளனர். பொதுவாக ஒளியின் மின்புலம் மட்டுமே காந்த பொருட்களுடன் செயல்படுகிறது என நினைத்திருந்தோம். ஆனால் இது தவறு. இந்த ஆய்வு கூறுகிறது, ஒளியின் காந்தப்புலமும் நேரடியாக தாக்கம் செலுத்துகிறது என்று. காட்சி அலைநீளத்தில் 17%, இன்ஃப்ராரெட்டில் 70% வரை தாக்கம் காணப்பட்டுள்ளது. லேண்டோ லிப்ஷிட்ஸ் கில்பர்ட் சமன்பாட்டின் மூலம் ஒளியின் காந்தப்புலம் பொருளுக்குள் காந்த தள்ளுதல் ஏற்படுத்த முடியும் என்பதை அவர்கள் காட்டினர். இந்த மாதிரி டெர்பியம் கேலியம் கார்னெட் என்ற சதுர கட்டத்தில் சோதிக்கப்பட்டது. மான்செஸ்டர் பல்கலைக்கழக விஞ்ஞானி இகோர் ரொஷான்ஸ்கி, கணக்குகள் மிகவும் வலுவானவை, பரிசோதனை மூலமும் உறுதி செய்யலாம் என்கிறார். இக்கண்டுபிடிப்பு ஸ்பின்ட்ரானிக்ஸ், ஒளி சேமிப்பு தொழில்நுட்பம், குவாண்டம் கணினி போன்ற துறைகளில் புரட்சியை ஏற்படுத்தக்கூடியது. ஒளி என்பது வெறும் வெளிச்சம் அல்ல, அது காந்த ரீதியாகவும் பொருள்களை தாக்குகிறது. இது விஞ்ஞான உலகிற்கு ஒரு பெரிய முன்னேற்றம். விரிவாக, சுமார் 200 ஆண்டுகளாக நம்பப்பட்ட ஒரு விஞ்ஞான கோட்பாடு இன்று தலைகீழாக மாறியுள்ளது. ஜெருசலேமின் ஹீப்ரு பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் ஃபேரடே விளைவை பற்றிய புதிய உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளனர். பாரம்பரியமாக ஒளியின் மின்புலம் மட்டுமே காந்த பொருட்களுடன் செயலில் இருக்கும் என நம்பப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆய்வு காட்டுகிறது, ஒளியின் காந்தப்புலமும் நேரடி மற்றும் அளவிடக்கூடிய தாக்கத்தை செலுத்துகிறது. காட்சி அலைநீளத்தில் காந்த பகுதி 17% தாக்கத்தை கொடுக்கிறது. இன்ஃப்ராரெட்டில் இது 70% வரை அதிகரிக்கிறது. லேண்டோ லிப்ஷிட்ஸ் கில்பர்ட் சமன்பாட்டின் அடிப்படையில் ஒளியின் காந்தப்புலம் பொருளுக்குள் காந்த தள்ளுதல் ஏற்படுத்த முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளனர். அவர்கள் இதை டெர்பியம் கேலியம் கார்னெட் சதுர கட்டத்தில் சோதித்தனர். இந்த கணிப்பு ஸ்பின்ட்ரானிக்ஸ், ஒளி தரவு சேமிப்பு மற்றும் குவாண்டம் கணினி போன்ற துறைகளில் புதிய முன்னேற்றங்களை தரக்கூடியது. ஒளி வெறும் வெளிச்சம் அல்ல, அது காந்த ரீதியாகவும் பொருள்களை பாதிக்கிறது.